ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். நம்ம கிருஷ்ணதேவராயர் ஒரு தடவை பெரிய அரசவை தர்பாரில் இருக்கும்போது மந்திரி வரார். மந்திரி வந்து, ராஜா ராஜா, இது மாதிரி நம்ம ஊரில் இருக்க விந்திய மலையில் ஒரு முனிவர் வந்திருக்கிறாராம். அவருக்கு ரொம்ப அருள் இருக்காம். அவர்கிட்ட போனாலே நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்குமா, அவ்வளோ சக்தி இருக்காம் அந்த முனிவர்கிட்ட. அதனால நீங்கள் கண்டிப்பாக இந்த முனிவரை போய் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு மந்திரி சொல்கிறார். உடனே ராஜா ஓகே பார்க்கலாம், நம்ம எல்லாருமே போகலாம், அதனால் எல்லோரும் நாளைக்கு கிளம்பி போவோம், தெனாலிராமன்ட்ட மறக்காமல் சொல்லிடுங்க, தெனாலிராமன் அங்கே வர சொல்லிடுங்க அப்படின்றார் ராஜா. அதே மாதிரி நான் மறுநாள் காலையில் எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஹார்ஸில் கொஞ்சம் போர் வீரர்கள், கொஞ்சம் மந்திரி அமைச்சர்கள், அவங்க சுற்றின கொஞ்சம் மக்கள் எல்லாரும் போகிறாங்க. நம்ம தெனாலிராமன் எல்லாரும் போகிறாங்க. அந்த விந்திய மலைக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு மரம், பெரிய மரம் இருக்குது. அந்த மரத்துக்கடியில் ஒரு முனிவர் உட்காந்துருக்கிறார். அவர் எப்படி இருக்கிறாருன்னா, நீட்ட தாடி, பெரிய தாடி, தலையில் இந்த முனிவரெல்லாம் கொண்டை போட்டிருப்பாங்களா அது மாதிரி பெரிய கொண்டை, கழுத்தில் வந்து ருத்ராட்சம் கொட்டை, அந்த இது கொட்டை போட்டிருப்பாங்க, ருத்ராட்ச மாலை, காவி ட்ரெஸ்ஸு, கையில் கமண்டலம், கையில் குட்டி ஸ்டிக்கு, இதெல்லாம் வச்சுட்டு உட்காந்து கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்கிறாரு அந்த முனிவர். இவங்க எல்லாரும் நம்ம கிருஷ்ணதேவர், மன்னர், ராஜா, தென்னாலிராமன் எல்லாரும் அவர் முன்னாடி போய் நிற்கிறாங்க. கண்ணை திறந்து பார்க்குறார். பார்த்துட்டு நேராக மன்னனை பார்க்குறார். ராஜா, உங்களுக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களால நீங்கள் சாக போகிறீங்கன்றார். எப்படி இருக்கும் ராஜாவை பார்த்து? இல்லை ராஜா என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம், அவங்க கூடயே ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களால நீங்கள் இப்போ சாக போகிறீங்க அப்படிங்கிறார். சொல்லிவிட்டு கையில் ஒரு மரப்பெட்டி கொடுக்குறார். இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடியில் உங்களை யார் கொல்ல போகிறாங்களோ அவங்களோட உருவம் தெரியும் அப்படின்னு அந்த ஒரு பெட்டியை முனிவர் கொடுக்குறாரு. நம்ம ராஜாவும் அதை வாங்கி பயபக்தியாக வாங்கி திறக்க போனார். உடனே முனிவர் சொல்கிறாரு, இருங்க இருங்க, நீங்கள் திறந்த உடனே அதுக்குள்ளே ஒரு விபூதி இருக்கும். அந்த விபூதியை எடுத்து நெத்தி ஃபுல்லாக நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கண்ணாடியை பார்க்கணும், அப்போ தான் அந்த உருவம் தெரியும் அப்படின்னு இந்த முனிவர் சொல்கிறார். உடனே ராஜாவும் ரொம்ப பக்தியாக அந்த பெட்டியை திறக்க போகிறாரு. நம்ம தெனாலிராமன் வந்துட்டார். ராஜா ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்ன்ட்டார். திறக்காதீங்க திறக்காதீங்க அப்படின்ட்டார். என் கையில் ஒரு குட்டி பெட்டி இருக்குது, அதை முத முனிவர் பார்க்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பெட்டியை பெரிய பெட்டியை திறந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி குட்டி பெட்டியை முனிவர்கிட்ட கொடுக்குறார்.
முனிவர் இந்த பெட்டியை திறந்து பார்க்குறாரு. அதில் ஒரு ஓலைச்சுவடியில் எழுதியிருப்பாங்களே, அது இருக்குது. பார்த்த உடனே முனிவருக்கு வேர்க்குது, முழிக்கிறாரு, முகமே மாறிப்போச்சு. என்ன ராஜா பார்த்துட்டே இருந்துட்டு, என்ன ஆச்சு முனிவரே, உங்களுக்கு என்ன ஆச்சு? இந்த பெட்டிக்குள்ளே அப்படி என்ன தான் இருக்குது, ஏன் நீங்கள் எப்படி முழிக்கிறீங்க அப்படின்னு ராஜா கேட்குறாரு. உடனே முனிவர் டபாருன்னு எந்திரிச்சிட்டார். தாடியெல்லாம் பிச்சு போட்டார். ராஜா மன்னா, என்னைய மன்னிச்சிடுங்க, நான் வந்து தப்பு பண்ண பார்த்தேன். ஏன்னா பக்கத்து நாட்டு மன்னர் என்னை அனுப்பி விட்டார் உங்களை கொல்றதுக்கு, அதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். நான் உண்மையான முனிவர் கிடையாது. பக்கத்து நாட்டு மன்னர் வந்து இவரை கொல்றதுக்காக அனுப்பி விட்ருக்கார், சரியா, அதனால வந்தேன், என்னை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு. ராஜா கோவம் வந்துருச்சு. போர் வீரர்களை கூப்பிட்டு இவனை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க அப்படின்ட்டார். இன்னும் தெனாலிராமன்ட்ட, உனக்கு எப்படி இது தெரிஞ்சது அப்படின்னு. இல்லை ராஜா, அந்த விபூதின்னு ஒரு பொடி இருக்குல்ல, அந்த நீங்கள் பொடியை எடுத்து நெத்தியில் தடவிட்டாலே நீங்கள் செத்து போயிடுவீங்க. அவ்வளோ பாய்சன், அவ்வளோ விஷம் இருக்குது இந்த பொடியில். அதனால தான் இன்னும் உங்களை வந்து அதை திறக்க வேண்டாம்னு சொன்னேன் அப்படின்னாரு. அது சரி, அந்த குட்டி பெட்டியை பார்த்தோன்னே எதுக்கு அந்த ஆளோட முகம் எதுக்கு மாறிச்சு அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை ராஜா, உன் கூட வந்தவங்களெல்லாம் எல்லாரையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டேன்னு எழுதியிருந்தேன் நான் அப்படின்னு. ராஜாவுக்கு ஒரே சிரிப்பு, எல்லாரும் விழுந்து விழுந்து சிரித்தாங்க. எப்படி உன் கூட வந்து எல்லாத்தையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டேன்னு இந்த குட்டி இதில் எழுதி கொடுத்துருக்கிறாரு. அதை பார்த்துட்டு தான் அவருக்கு வேர்த்திருக்கு. யாருக்கு? முனிவருக்கு. உடனே ராஜாவுக்கு எப்பயும் போல் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு தெனாலிராமன்ட்ட, ஒன்னால தான் என்னோட உயிர், நம்ம நாட்டோட இது எல்லாம் நீ ஒன்னால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு தெனாலிராமனை ரொம்ப புகழ்கிறார். எப்பயும் போல் அவருக்கு நிறைய பரிசு கிடைக்கிது. என்னென்னா, நம்மளை சுற்றி நமக்கே தெரியாது, நம்மளை சுற்றி நிறைய நல்லவங்க கெட்டவங்க எல்லோரும் இருப்பாங்க. அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் இருக்கிறவங்க நம்ம கூடயே இருப்பாங்க, நம்ம கூடயே பழகுவாங்க, நம்ம கூடயே இருந்து நமக்கு கெட்டது பண்ணுவாங்க, ஆனால் நமக்கு தெரியாது. சரியா? நம்ம எப்பயுமே ரொம்ப கொஞ்சம் சுதாரிப்பாக இருக்கணும். நம்மளை சுற்றி என்ன நடக்குது, நம்மளை சுற்றி யார் இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன பேசுகிறாங்கன்றதையும் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். சரியா? இப்போ நீங்கள் ஸ்கூலில் இருக்கீங்க, ஸ்கூல் முடிஞ்சு வர்றீங்க, யாராவது உங்கள்கிட்ட ஏதாவது சொல்கிறாங்க, அம்மாவை கூப்பிட்டு வராங்க, அப்பாவை கூப்பிட்டு வர சொன்னாங்கன்னு யாராவது உங்களை வந்து கூப்பிட்டா கூட நீங்கள் போகக்கூடாது. சரியா? யார் கூப்பிட்டாலும் போகக்கூடாது. நீங்கள் அம்மாவோ அப்பாவோ இல்லை ரிலேஷன் யாராவது வந்து கூப்பிட்டாங்கன்னா போகலாம். வெளியாளுக கூப்பிட்டாலாம் யார் கூப்பிட்டாலும் போகக்கூடாது. ரொம்ப யோசிக்கணும். டக்குன்னு நீங்கள் உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது.
ஏன்னா நம்ம சுற்றி யார் யார் இருக்காங்க, எப்படிப்பட்டவங்க இருக்காங்க நமக்கே தெரியாது. சரியா? எப்பயும் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன்.